Kaashvi home பேக்ஸோட first recipe video. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு Ragi CupCake recipe தான் பார்க்க போகிறீங்க. நீங்கள் யோசிக்கிறது எனக்கு புரியுது, நிறைய கப் கேக் ரெசிபி இருக்குது, நீ என்னமோ புதுசாக வந்து ரெசிபி போடுறேன்னு தானே. என்னோடய ரெசிபியும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரி, ஓகே, இப்போ வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் ஃபர்ஸ்ட்டு Refined oil எடுத்திருக்கேன். நீங்கள் பட்டர் கீ கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் கஸ்டமர் வந்துட்டு பட்டர் கீலாம் வேண்டான்னு சொன்னதுனால நான் Refined oil எடுத்திருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி பவுடர் பண்ணி வச்சுருக்க சர்க்கரையை கலந்து நல்லா விஸ்க் வச்சு பீட் பண்ணிக்கணும். இதில் பார்த்திங்கன்னா சுகர் வந்து அரைச்சிட்டு நல்லா 2-3 டைம் சலிச்சு எடுத்துக்கணும். என்ன தான் மிக்சியில் போட்டு அரைச்சிருந்தாலும் லாஸ்ட்டாக கொஞ்சம் அரையாமல் சுகர்லாம் இருக்கும், அதுக்காக தான். ஆயிலும் சுகரும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு எக்கு, அது கூடவே வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு ஆயில் அண்ட் சுகர் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். ஏன்னா ஆயில் லிக்விட் மாதிரியும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் ஒரு மாதிரி வளவளப்பாக இருக்கனால நம்ம ஆயிலும் சுகரும் மிக்ஸ் பண்ணி கரெக்டாக மிக்ஸ் பண்ணிட்டோன்னா அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் நமக்கு மிக்ஸ் பண்ண கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எக்கு வெனிலா எசன்ஸை போட்டுட்டு அப்புறம் அதையும் நல்லா விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ நான் விஸ்க்கு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஹேண்ட் பிளெண்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் சலிச்சு வச்சுருக்கேன். ராகி மாவு, அப்புறம் cocoa powder, baking soda, baking powder எல்லாமே 2-3 டைம் சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்துட்டு அந்த வெட் இன்க்ரீடியன்ட்ஸோடு மிக்ஸ் பண்ணிட்டு வரணும். கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸாக தான் இதை வந்துட்டு நம்ம ஹேண்டில் பண்ணணும். நல்லா 2-3 பேட்சாக ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸை பிரித்து நம்ம வெட் இன்க்ரீடியன்ட்ஸும் ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கட் அண்ட் ஃபோல்டர் மெத்தடை யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். எல்லா ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸும் வெட் இன்க்ரீடியண்ட்டோட மிக்ஸ் ஆன ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம லாஸ்ட்டாக மில்க் ஆட் பண்ணணும். மில்க் ஆட் பண்ணி பேட்டர் ரெடி பண்ணி வச்சுக்கணும். இந்த ரெசிபியோட மெஷர்மெண்ட்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம மில்க் ஆட் பண்ணணும். அந்த பேட்டரோட கன்சிஸ்டன்சி கரெக்டாக கொண்டுட்டு வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக தான் மில்க் ஆட் பண்ணுறோம். மில்க் ஆட் பண்ணி திரும்ப நம்ம cut and fold method use பண்ணி மில்க்கையும் பேட்டரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பேட்டர் ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம கப் கேக் லைனரில் வந்துட்டு லைன் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதில் பார்த்திங்கன்னா நம்ம இந்த பேட்டரை முக்கால்வாசி தான் ஊற்றணும். ஏன்னா ஃபுல்லாக ஊற்றுனா பொங்கி பொங்கல் மாதிரி வழிஞ்சு ஊற்றிடும், அதுக்காக தான். ஸோ முக்கால்வாசி ஊற்றிட்டு 180 டிகிரியில் 10 நிமிஷம் ஓடிஜி ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கணும்.
10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ண ஓடிஜியில் வந்து 15 மினிட்ஸ் இதை பேக் பண்ணி எடுத்திங்கன்னா உங்களுக்கு கப் கேக் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக என்னோடய ரெசிபி யூஸ் பண்ணி நீங்கள் Ragi CupCake ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை ஓடிஜி மட்டும் இல்லாமல் குக்கர்லேயும் பேக் பண்ணலாம். அதே 10 நிமிஷத்துக்கு குக்கரை வந்துட்டு நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடணும். அப்புறம் இந்த லைனரில் ஊற்றி வச்சுருக்க பேட்டரை எடுத்து குக்கரில் வச்சு திரும்ப அகைன் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 15 to 20 minutes விட்டிங்கன்னா குக்கர்லேயே பேக் ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மறக்காமல் Kaashvi's_homebakes YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. Thank you all. Tata, bye.